மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மண்ணின் மொழி தமிழ் ஒளி, இதுதான் நம்முடைய ஒரு தாரக மந்திரமாக வைத்து நாம் தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக இந்த மண்ணில் நடக்கக்கூடிய பல்வேறு கலாச்சார நிகழ்வுகளையும் பண்பாடுகளையும் மொழி சார்ந்த பல விஷயங்களையும் நாம் பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். அதே போல இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் அதனுடைய உண்மை தன்மைகளையும் நாம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு புதியதாக ஒரு நிகழ்ச்சியை நாம் தொடங்க இருக்கின்றோம். உரக்கச் சொல்வோம் உண்மையை, இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு. இன்று முதல் அந்த நிகழ்விலே தொடங்கவிருக்கின்றோம். இந்த சமீபத்திலே இந்த உசிலம்பட்டி பகுதியிலே ஒரு முக்கியமான பிரச்சனை என்பது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் அதில் மிகவும் முக்கியமாக கல்வி தந்தை PK Mookkaiya தேவர் அவருடைய நினைவு மண்டபம், மணிமண்டபம் அமைப்பதற்காக அரசு பல்வேறு வகையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதிலே பல சிக்கல்கள் இருப்பதாக பொதுமக்களும் அதனுடைய முன்னாள் மாணவர்களும் மணிமண்டபம் குறித்த பல கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து அதற்கான ஒரு எதிர்ப்பு குரலையும் கொடுத்து வருகின்றார்கள். அந்த வரிசையிலே இன்றைக்கு இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவராக இருக்கக்கூடியவர் திரு நேதாஜி நம்மோடு வந்திருக்கின்றார். நேதாஜி அவர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் நேதாஜி.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. நீங்க ஒரு முன்னாள் மாணவராக இருக்கிறீங்க. சொல்லுங்க, இந்த மூக்கையாத்தேவர் மணிமண்டபம் அப்படின்ற ஆரம்பிக்கிறதுல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரலா உங்களுடைய குரல் ஒலிச்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? மூக்கையாத்தேவர் மணிமண்டபம் கட்டுறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல தமிழொலி பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். உண்மையை சொல்ல வேண்டும், உறுதியாக சொல்ல வேண்டும், இறுதி வரை சொல்ல வேண்டும் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வழியிலே வந்தவர்கள் நாம். அதன் அடிப்படையிலே வந்து நம் தலைவர் மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் அமைப்பதில் நமக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அவசியம் ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அமைக்கப்படக்கூடிய இடம்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கு.
இல்லை, அப்படி இடம்ன்ற அரசாங்கம் வந்து எந்த ஒரு சின்ன விஷயமா பெரிய விஷயமா பண்றதுக்கு முதல்ல ஒரு பல கட்டங்களை ஆய்வு பண்ணுவாங்க. அந்த ஒரு இடத்தை பற்றி ஆய்வு பண்ண முதல்ல அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு ஆய்வு பண்ணாங்க. அப்புறம் வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கூட்டு வந்தாலும் ஆய்வு பண்ணாங்க. இறுதியாகத்தான் இந்த அரசு கள்ளர் பள்ளியினுடைய அந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இதில் வந்து போக்குவரத்து இடையூறு வரும் என்று அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் எடுத்து கூறியும் சிலருடைய தூண்டுதலின் பேரில் நம்மளுடைய பிரமலைக்கள்ளருடைய வரலாறு அங்கே இருக்குது, அதை அழிக்க வேண்டும் என்கின்ற செய்தியை தலைமையிடம் சொல்லி கம்பல்சரியாக அதை செஞ்சதுனால தான் நம்ம
அப்படி என்ன வரலாறு இருக்கு, அதை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன?
நம் பகுதியில் வந்து நமக்கு நாம் இந்த பகுதியினுடைய காவல் உரிமையை பெற்றவர்கள் 8 நாடு 24 ஓக்கிராம் என்று வைத்துக்கொண்டு 64 பாளையப்பட்டுகளுக்கும் காவல்காரர்கள் நம்ம தான். இந்த காவல் உரிமையில் இருந்தவர்களை காவல் உரிமையை பறிப்பதற்காக வெள்ளை ஏகாதிபத்தியம் படிப்படியாக பல்வேறு சட்டங்களை போட்டு ஒடுக்கி கடைசியாக போட்டது ரேகை சட்டம். அதை எதிர்த்து பெருங்காமநல்லூரிலே போராட்டத்தில் கலந்த பொழுது அங்கே தியாகிகள் தியாகம் பண்ணதுக்கு பின்னாடி, அது விசாரணைக்கு வந்ததுக்கு பின்னாடி, அது விசாரணை அதிகாரி வந்த அதிகாரி அவர்கள் நமக்கு அந்த சிடி ஆக்ட் சட்டத்தை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் முழுமையாக தெரியாமல் இருக்குது. காரணம் என்னென்னா, ஆண்கள், வயது வந்த ஆண்கள், 14 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் அத்தனை பேரும் இரவில் போய் படுத்து காலையில் அதிகாலைக்கு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் உசிலம்பட்டி சங்கு என்பது அடிக்கப்பட்டது.
Okay, okay.
இங்கே சங்கு அடிப்பாங்க, அதுக்கு நிறைய ஆமாம், அந்த முறையை கொண்டு வந்து அதற்காகத்தான் என்ற டைம் அத்தனை பேருக்கு தெரியாது என்பது.
அந்த சங்கு ஒலிக்கும் முறை இருந்தது.
அந்த ரேகை சட்டத்தில் என்ன விதியை சொல்லுதுன்னா, ஆண்கள் அப்படி இருக்க வேண்டும், பிறந்த குழந்தைகளை கொண்டு வந்து சீர்திருத்த சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் விதி. அது இன்னைக்கு அந்த ஜீவோவிலே இருக்கு, அந்த சீட்டை சட்டத்திலே இருக்கிறது.
குழந்தைகளை பெண்களுக்குமா முறையா?
5 வயதான குழந்தைகளை பூரா பறித்து கொண்டு வந்து சீர்திருத்த பள்ளியிலே வைக்க வேண்டும், ஒரு கைதி சிறையாக வைக்க வேண்டும் என்பதுதான் விதியாக இருந்தது.
ம். ஓ ஓ, இன்றைக்கு இருக்கிறத போல அன்னைக்கு சீர்திருத்த பள்ளியா இருந்திருக்கு.
ஆமாம், அந்த சட்டத்தில் அதை தான் வெள்ளையன் வைத்திருந்தான்.
அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கிறோதே அது வந்து குற்றவாளின்னு முடிவு பண்ணியிருக்காங்களா?
அது ஆமாம், உண்மை உண்மை. அதில் பிறப்பால் குற்றவாளி இனமே பிரமலக்கலன் ஒருவன் தான் பிறப்பால் குற்றவாளி என்கின்ற ஒரு முத்திரையை குத்தின வெள்ளையன். அப்போது இந்த கலவரத்தை விசாரிக்க வந்த ராஜாயர் அவர்கள் நமக்காக, அதாவது இவர்களை ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அல்லது சிறைச்சாலைக்கோ கொண்டு வந்து என்று சொன்னால் ஒட்டுமொத்த மக்களையும் பிரமலக்களை கொண்டு போய் சேர்ப்பது கடினம். ஆகவே இவர்களை வந்து ஒரு இடத்துல தங்க வைக்கணும், அந்தந்த ஊர்களிலே வந்து சிறைச்சாலைகள் மாதிரி ஏற்படுத்துவதற்காகவே பள்ளிக்கூடங்களை கட்டணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை வந்து வெள்ளைக்காரனு சொல்ல, அதை நீயே செய்யின்னு சொன்னதுனால ராஜாயர் வந்து நமக்கு என்ன பண்ணுறாருன்னா, அப்போ இவங்க நம்ம இடத்துல நம்ம வேலை உழைப்பில் நம்மளுடைய பணத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூடங்களை கட்டுறாரு.
ஆங்கிலேய அரசு இருக்கிறாங்க. இல்ல, அது எப்படி அரசு வந்து ஆங்கில அரசு நடத்துக்கு உங்ககிட்ட எங்கேருந்து பணம் வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
அதுதான் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடம் நம்மது, அங்கே இருக்கக்கூடிய மண் கல் நம்மது, வேலை கூலி நம்மது, வேலையை மட்டும் வாங்கினார்கள்.
ம்.
அது முதல் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு. இதுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டியது 100% அந்த கட்டுவதற்கான தொகையை கொண்டு வந்து என்ன செய்கிறாருன்னா, அதை அப்படியே நம்ம கள்ளர் பொது நிதின்னு ஆரம்பித்து கூட்டுறவு சங்கங்களை ஏற்படுத்தி அதில் வைக்கிறார்.
ஓ, கள்ளர் பொது நிதி அப்படின்னு ஒரு இது உருவாக்குறாங்க.
ஆமாம், இந்த முதல்ல அந்த பள்ளிக்கூடம் கட்டடம் கட்டுவதற்கு நம்மளுடைய உழைப்பு நம்மது, அங்கே இருக்கக்கூடிய மண் கல் நம்மது, வேலையாட்கள் நம்மது, கட்டி முடிக்கிறது நம்மது. மேலே இந்த ஓடு இது போடுவதற்கு மட்டும் பணத்தை செலவழித்து விட்டு, நம்மளிடம் பணத்தை செலவழித்து விட்டு அதை 100% அரசாங்கம் வாங்குறோம்ன்ற பேரில் அந்த பணத்தை வந்து நம்ம கட்டுன பணம் நம்ம இடத்துல கட்டுறாரு. அதை பின்பு என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு சொசைட்டி ஏற்படுத்தி கள்ளர் பொதுநிதி என்பதை ஏற்படுத்துறாரு. தலைக்கட்டு வரின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காலத்தில் வந்து தலைக்கட்டு வரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தலைக்கட்டு வரி, ஒரு கல்யாணம் முடிந்து போயிட்டான்னா அவனுக்கு 4 ரூபா கொடு, இதுதான் கள்ளர் பொது கள்ளர் காமன் பண்ணுன்னு சொல்லுவாங்க சிலர்.
அந்த நிதி இப்படியெல்லாம் உருவாக்கி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அந்த பொது நிதியை வந்து கால் ரூபா அரையணா முக்காத்துட்டு போட்டு அதை வாங்கி அதை ஒன்று சேர்த்து அதில் வந்து அந்த ஒரு ரூபா உறுப்பினர் வடிவத்துக்கு உறுப்பினர் ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதவனுக்கு என்ன செய்கிறாருன்னா இங்கிருந்தே லோனை கொடுத்துட்டு அதில் லோனை வர வச்சுக்கிட்டு ஆடுக்கு கோழிக்கு இப்படி கொடுக்குற பெண்களுக்கு கோழிக்கும் இதுக்கும் கொடுத்து அப்படி வாங்குறாரு. இப்படி தலைக்கட்டு வரி போட்டு வாங்கினது தான் கள்ளர் சொசைட்டி. அந்த கள்ளர் சொசைட்டி, கள்ளர் பள்ளிக்கூடம் அத்தனையும்.
அப்படின்னா ஒவ்வொரு பிரமலை கள்ளர் வந்து அதுல நிதி கொடுக்கணும் கட்டாயமா?
அவசியம்.
அவசியம்.
அவசியம், கட்டாயம்.
கட்டாயம்.
கட்டாயப்படுத்தப்பட்டு அதில் வரியை சேர்த்து அதுக்கு குழுவாக சேர்த்து அதற்கு அவர் சில பேச்சுவார்த்தைகளை பண்ணி நீங்கள் டெவலப்மெண்ட் ஆகணுன்றது மாதிரி நம்மளே செய்து வெள்ளைக்கார துறைகளுக்கு கணக்கு காட்ட வேண்டியது. இவன் பள்ளிக்கூடத்தில் வந்து நைட்டு தங்குறான், பகலில் பூரா பிள்ளை பூரா வந்தது பள்ளிக்கூடத்துக்கு. அவங்க சட்டப்படி அது கரெக்ட்.
ஓகே.
அது வெள்ளைக்கார சட்டப்படி
பகல்ல பள்ளிக்கூடமாவும் இரவுல சிறைச்சாலையாவும்.
அது சீர்திருத்த பள்ளியாகவும் இரவில் சிறைச்சாலையும் வந்து அவன் சட்டப்படி கரெக்ட். ஆனால் நம்ம சட்டப்படி நம்மளை பாதிக்கப்பட்டு, ஆனால் நம்மளுடைய பொது நிதியில் கட்டப்பட்ட இதுக்கான ஆவணங்கள் அத்தனையும் அன்று முதல் இன்று வரை.
இப்போ அப்ப அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு சொந்தமானதான்னு சொல்றீங்களா?
இன்று வரை பல்வேறு இடங்கள்ல கள்ளர் பொதுநிதி காரியதரிசி பெறுறதே இருக்கு.
கள்ளர் பொதுநிதி
காரியதரிசி, கள்ளர் பள்ளி.
எந்தெந்த பகுதியில் இருக்கு அப்படி?
கள்ளர் பள்ளிகள் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் இருக்கிறது.
கள்ளர் பள்ளிகள் அப்படி பார்த்தீங்கன்னா அது மதுரை, தேனி, திண்டுக்கல்,
மூன்று மாவட்டங்களிலும் இருக்கிறது.
இருக்கு.
அதற்கான ஆவணங்கள், ஏ பதிவேடு எல்லாம் எடுத்து.
அப்ப அந்த பள்ளிக்கூடங்கள் இது உங்க இடத்துல கட்டப்படுதுன்னு சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா உறுதியாக அதற்கான இடம் வாங்கியிருக்கு.
உறுதியா சொல்ல முடியும்.
இப்போ வத்தலக்குண்டு குறிப்பாக சொல்லணும்னா வத்தலக்குண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குறும்பவட்டி, அந்த குறும்பவட்டியில் 40 சென்ட்டுக்கு வந்து 400 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சரி, அந்த காலகட்டத்தில்.
ஆமாம். அப்போ இது பொது நிதியிலிருந்து வாங்கப்பட்டதுன்னு கணக்கு இருக்குது. இத்தனைக்கு வரவு செலவு கணக்கு இருக்கு.
வரவு செலவு கணக்குல அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் அரசாங்க ஆவணத்தில் தான் இருக்கு, நம்ம மட்டும் இல்லை.
ஓ.
அரசாங்க ஆவண காப்பகத்திலிருந்து நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்ம பள்ளியில் பறிபோக போகிறது, கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளியாக மாற்றுகிறார் என்ற போது இதுக்கான ஆவணங்களை தேடுகின்ற பொழுதுதான் அத்தனை ஆவணங்களும் அத்தனை பள்ளிக்கூடமும் பிரமல கள்ளர் பொது நிதியில் கட்டப்பட்டது என்றுக்கான ஆவணங்கள் நமக்கு கிடைக்குது. அதனால தான் இங்கே மூக்கையாத்தேவர் மணிமண்டபம் கள்ளர் மாணவர் விடுதியில் கட்டக்கூடாது என்பது காரணம்.
நீங்க அவ்வளவு
1920களிலே அங்கே பள்ளிக்கூடம் வந்த பின்னாடி ஹாஸ்டல் தங்கி படிப்பதற்கான ஹாஸ்டலில் வந்து கள்ளர் பொது நிதியிலிருந்து தான் கள்ளர் மாணவர் விடுதி தான் அங்கே கட்டப்படுகிறது.
மாணவியர் விடுதி கூட அங்க.
மாணவியர் விடுதி, அதாவது பெண்கள் டார்மெண்ட்ரி 1925 வந்து
100 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு விடுதி கட்டி அப்படி ஒரு நிர்வாகம் பண்ணி இருக்காங்க. உண்மையிலே மிகப்பெரிய
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த 100வது ஆண்டு விழா, அதில் தான் நம்ம பார்க்குறோம்.
நூற்றாண்டு விழா.
இன்னைக்கு 100 ஆண்டுகள் சரித்திரம். அது பெண்கள் 3 வேளையும் தங்கி உணவருந்தி படிப்பதற்கு, அறிவை செலுத்தி தங்களை அறிவார்ந்தவர்களை வளர்த்துக் கொள்வதற்காக பிரமலை கள்ளர்கள் பொது நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டடங்களை, அந்த வரலாற்று சின்னங்களை இடிக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய வாதமே தவிர கட்டக்கூடாது என்பது இல்லை.
இப்ப இந்த தமிழகத்துல எவ்வளவு ஜாதிகள் இருக்கு, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க பிரமலை கள்ளர்களுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணக்கூடிய அவசியம் என்ன?
இல்லை, இது வந்து நமக்கு மட்டும் வெள்ளக்காரன் கொண்டு வரல. குறவர் ரெக்கலமேஷன் கொண்டு வந்தோம், வன்னியர் படையாட்சி ரெக்கமெண்டேஷன் கொண்டு வந்தான். இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் நடத்தியதன் காரணத்தினால அவங்க கிறிஸ்தவ மிஷினரி பள்ளிக்கூடங்களாக கொண்டு போயிட்டாங்க. அவங்க நிதி சேர்க்கலை.
நிதி சேர்க்கல.
ஆனால் மதுரையில் வந்த ராஜாயர் நமக்கு கடவுளாக ஒரு நன்றியுள்ள மனிதனாக வந்ததனுடைய விளைவு, அவர் வந்து நமக்கு இதை செஞ்சு வச்சு கோஆபரேட்டிவ் சொசைட்டிகளை 373 சொசைட்டிகளையும் பள்ளிகளையும் ஏற்படுத்தி பொது நிதியை ஏற்படுத்தி நம்ம பொது நிதியில் என்னென்ன செலவுகளுக்கு கொடுத்து அத்தனை இருந்தது.
சொசைட்டிக்கு இப்ப நீங்க ஒரு தனி ஒரு சாம்ராஜ்யம் மாதிரி எல்லாம் உருவாக்கி இருக்கிறீங்க.
உறுதியாக அரசாங்கமே இவர்களை இப்படி செய்தால்தான் ஒடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் வெள்ளையனுக்கு எதிராக மிகப்பெரிய யுத்தங்களை செய்வார்கள், இவர்கள் போர் தந்திரங்களை படித்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை படிப்படியாக குறைச்சி வச்சதுக்காகவே நம்ம அறிவு சார்ந்து கொண்டு போகிறோம் பேரில் நம்மளுடைய போர் குணத்தை தடுத்தார்கள்.
அதான் அந்த ஒரு முரட்டுத்தனத்தை வந்து
தடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது இந்த பள்ளிக்கூடம் வந்து நம்ம வரலாறு 100 வருஷம். இன்னைக்கு இந்த 25 என்பது நான் சொல்கிற 1925 என்பதும் இன்னைக்கு 2025 என்பதும் இன்னைக்கு 100 ஆண்டு காலம்.
2025.
100 ஆண்டு காலத்திற்கு முன்பாக பெண் கல்வியை கொடுத்த இனம் பிரமலை கள்ளர் இனம். இந்த வரலாறு வெளி உலகிற்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த திராவிட இயக்கங்கள் எங்களை வஞ்சிக்கிறது என்கின்ற நிலையில்தான் இந்த பள்ளிக்கூட வரலாற்றை அழிக்கக்கூடாது, இது இடிக்கக்கூடாது, இது எங்க நாங்கள் வரலாறு எங்க மக்களுக்கு சொல்ல வேண்டும், இந்த நாட்டிற்கு சொல்ல வேண்டும். கல்வி கற்றுக் கொடுத்த சமூகம். ஏனென்றால் உசிலம்பட்டி என்றால் பெண் குழந்தையை கொல்லுவார்கள் என்று தான் சொல்வார்கள்.
ஆமா ஆமா.
ஆனால் எங்கேயும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் கிடையாது.
கிடையாது.
ஆனால் ஏன் என்று சொன்னால் அன்று முதல் இந்த திராவிட இயக்கங்களும் கிறிஸ்தவ மிஷினரிகளும் இங்கு ஆட்சி செய்ய முடியாத, கிறிஸ்தவர்களும் இங்கு அதிகமாக எங்களை ஆட்சி செய்ய முடியாத காரணத்தினால நாங்கள் எங்கள் வரலாறு பெண் கல்வி ஆமாமா, எங்கள் வரலாறு பெண்களுக்கு தங்க வைத்து கல்வி கற்றுக் கொடுத்த வரலாறு வெளி உலகத்துக்கு செல்ல.
ஒரு பழியை சுமத்திட்டு போயிட்டாங்க.
இதை காட்டி ஒரு கொடுமை என்னன்னா, அந்த பெண்களை பள்ளியில் தங்கி படிக்கவில்லை என்று சொன்னார். இதில் பல்வேறு இன மக்களும் படித்தார்கள், அத்தனை பேரும் படித்தார்கள்.
ஓ, பிரமலை கள்ளர்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி எல்லா இனத்தவரும்
எல்லாரும் படித்தார்கள். ஆனால் பிரமலை கள்ளர் பெண்கள் தங்கி படிப்பதற்கு, உயர்கல்வி படிப்பதற்கு வரவில்லை என்று சொன்னால் 1 ரூபாய் 50 பைசா, 1.5 ரூபா பெனால்டி.
ஓ, ஃபைன் போட்டிருக்கிறாங்க.
ஆம், உயர்கல்விக்கு பெண்களை அனுப்பவில்லை என்று சொன்னால் பிரமலக்கல்லர்களுக்கு மட்டும் 1.5 ரூபா பெனால்டி போட்டு
1.5 ரூபான்னா அந்த காலத்துல அது ஒரு பெரிய தொகை தானே.
4 காணி நிலம் வாங்கலாம் அன்னைக்கு நிலைக்கு.
அன்னைக்கு நிலைக்கு 4 காணி நிலம்.
கடுமையா வந்து பெண்களை படிக்கணுன்றதுல உத்வேகமா
அதாவது படிக்க வைக்க வேண்டும் என்பது எங்கள் பணத்தை போட்டு பொது நிதியா எங்கள் பணம் என்றால் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய முன்னோர் 100 ஆண்டுக்கு முன்னாடி ஆமா, பொது நிதியால் ஏற்படுத்தப்பட்ட பள்ளிக்கூடம்.
முன்னோர்கள் அந்த காமன் ஃபண்டில்